போடாதே, போடாதே, பொய் வழக்கை போடாதே.
அந்த பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணாங்க. அது நைட்டு அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் ஏழரை மணிக்கு அவரை வந்து காவல்துறையை சேர்ந்த சில உயர் அதிகாரிகள் வாங்க ஒரு விசாரணைக்கு வாங்கன்னு கூட்டு போயிருக்காங்க. இந்த தகவல் எனக்கு சொல்லப்பட்ட பிறகு நான் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசரிடம் முறையிட்டேன். காலை பத்து முப்பது மணிக்கு எம் எஸ் ரமேஷ் அவர்கள் அடங்கிய டிவிஷன் பெஞ்சில் புகார் சொன்னேன். எந்த காரணமும் இல்லாமல், எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல், எந்த ஒரு விவரமும் சொல்லாமல் அவரை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர் சட்டத்துக்கு விரோதமான முறையிலே வைக்கப்பட்டிருக்கார் என்று தெரிவித்தேன். அவர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்களிடம் தெரிவித்து என்ன நடந்தது என்பதை விசாரித்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இரண்டே கால் மணிக்கு வந்து ஏதோ சீர்காழி சத்யா என்ற ஒரு குற்றவாளி, அவர் மீது பல வழக்குகள் இருப்பதாகவும், அவர் இந்த பிறந்தநாள் நிகழ்விலே கலந்து கொண்டு காலை செல்லும் பொழுது அவரிடம் துப்பாக்கியை கண்டெடுத்ததாகவும், அவருடன் இருந்த நபர்கள் ஓடிவிட்டதாகவும், பின்னர் கைது செய்ததாகவும் அந்த வழக்கிலே இவரை கோர்த்திருக்கிறார்கள். அதாவது இவர் பிறந்தநாள் கொண்டாடிவிட்டு அமைதியான முறையிலே அவர் அந்த இடத்திலே தங்கியிருந்த பொழுது அவரை அழைத்து சென்று இந்த வழக்கிலே பொய்யாக சேர்த்திருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. காரணம் எங்களுக்கு தெரியும், அவர் இந்த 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 மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகப்பட மாட்டார், ஆளாக்க மாட்டார். வேண்டுமென்றே காவல்துறை காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த வழக்கறிஞரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார். காரணம், பல வழக்குகளிலே காவல்துறைக்கு எதிராகவும் ஆஜராயிருக்கிறார், காவல்துறை சார்ந்தும் ஆஜராயிருக்கிறார்.
தம்பி கேமரா வருது, தம்பி கேமரா வருது.
ஆகினாலே எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி என்று கண்டறிய முடியவில்லை. உயரதிகாரிகளிடம் ஏதோ அவருக்கு மனக்கசப்பு இருந்ததாகவும் அதன் அடிப்படையிலே இந்த வழக்கிலே அவரை கோர்க்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பிராக்டிஸ் செய்கின்ற நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கறிஞர்களுக்கு வழக்கறிஞர்களுக்காகவும் ஈவன் பொதுமக்களுக்காகவும் பாடுபடுகின்ற வழக்காடுகின்ற ஒரு வழக்கறிஞரை எந்த விதமான ஒரு காரணமும் இல்லாமல் பொய் வழக்கு போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தொடர்ந்தால் நிச்சயமாக வழக்கறிஞர் தொழில் யாரும் திறம்பட செய்வதற்கான வாய்ப்பில்லை. அப்பொழுது காவல்துறை என்பது பொய் வழக்கு போடுகின்ற பொழுது அவர்கள் அதிகாரத்தின் உச்சபட்சத்திலே இருக்கின்றார்கள். வழக்கறிஞர்கள் எப்பொழுதும் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தவறான ஒரு பார்வை, கண்ணோட்டம். ஆகவே இந்த வழக்கு பொய் வழக்கு என்பது அப்பட்டமான ஒரு உண்மை. இவருக்கும் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த அவர் வைத்திருந்த துப்பாக்கிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாங்கள் விசாரித்த போது அவர் சிறையில் அடைக்கப்பட்ட போது எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். ஆக இந்த வழக்கு வேண்டுமென்றே பொய்யாக நீதிமன்றத்திலே காலையிலே முறையிட்டதன் காரணமாக இந்த வழக்கிலே அவர் கோர்க்கப்பட்டு அவர் சேர்க்கப்ப சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதனால வழக்கறிஞர்களாக நாங்கள் எதற்காக இங்கு ஒன்று கூடி போராடுகிறோம் என்று சொன்னால், இந்த வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். பொய் வழக்கை போடுவதை காவல்துறை கைவிட வேண்டும். அலெக்சிஸ் சுதாகரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். தமிழக அரசு இதில் தலையிட்டு விடுதலை செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை விரைவில் அமல்படுத்துவதற்கான எல்லா விதமான முயற்சியும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். எப்படி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ அதே போல வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும். வழக்கறிஞர்கள் அவர்களுக்காக மட்டும் அவர் நீதிமன்றத்துக்கு வருவதில்லை. அவர்கள் நிச்சயமாக வழக்காடிகளுக்காகத்தான் நீதிமன்றத்துக்கு வருகிறார்கள், வழக்கை சந்திக்கிறார்கள், வழக்கை வந்து நீதிமன்றத்திலே வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இன்னல்கள், ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த பொய் வழக்கு போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அது வெகுவாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த வழக்கிலே நீதிமன்றத்திலே முறையிட்டு அவர் உரிய ஜாமீன் பெறுவது என்பது வேறு. ஆனால் இப்படி பொய் வழக்கு போடுவதை தடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம், போராட்டத்தினுடைய நோக்கம். பொய் வழக்கு போடக்கூடாது, போட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த வழக்கு நிச்சயமாக வாபஸ் பெற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட முடிவை விரைவில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி முடிவு செய்வோம். இந்த போராட்டத்திலே அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தாம்பரம், பல்லாவரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்ட இதில் வழக்கறிஞர் சங்கத்திலும் வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்குவதற்காக, வழக்கறிஞர் மீது பொய் வழக்கை போடுவதை தடுப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. நிச்சயமாக தமிழக அரசு இதை ஏற்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர்களை விடமாட்டோம். போடாதே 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 பொய் வழக்கை போடாதே, பொய் வழக்கை போடாதே. மக்களுக்காக போராடும், மக்களுக்காக போராடும். வழக்கர் மீது பொய் வழக்கை, வழக்கர் மீது பொய் வழக்கை போடாதே போடாதே. காவல்துறையே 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 போடாதே நீ போடாதே, போடாதே நீ போடாதே. பொய் வழக்கை போடாதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. வழக்கறிஞர்களை கொலை செய்யும், வழக்கறிஞர்களை கொலை செய்யும். செயலை நீயும் தடுத்து நிறுத்து, செயலை நீயும் தடுத்து நிறுத்து. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. குற்றவாளிக்கு துணை போகாதே, குற்றவாளிக்கு திரும்ப போகாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அலெக்சர் மீது போடப்பட்ட, அலெக்சர் மீது போடப்பட்ட வழக்கை நீயும் திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. காவல்துறையை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பொய் வழக்கை திரும்ப பெறு. போடாதே நீ போடாதே, போடாதே நீ போடாதே.
போடாதே நீ போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று.
சட்டம் ஏற்று அமல்படுத்து.
சட்டம் ஏற்று அமல்படுத்து.
சட்டம் ஏற்று அமல்படுத்து.
சட்டம் ஏற்று அமல்படுத்து.
வழக்கறிஞருக்கான சிறப்பு சட்டத்தை, வழக்கறிஞருக்கான சிறப்பு சட்டத்தை உடனே போடு, உடனே போடு. அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நீயும் அமல்படுத்து. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்,
உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்
அலெக்ஸ் மீது போடப்பட்ட,
அலெக்ஸ் மீது போடப்பட்ட,
அலெக்ஸ் மீது போடப்பட்ட,
அலெக்ஸ் மீது போடப்பட்ட
வழக்கை நீயும் திரும்ப பெறு.
வழக்கை நீயும் திரும்ப பெறு.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம். விடமாட்டோம்.
வழக்கறிஞர்களை விடமாட்டோம்.
வழக்கறிஞர்களை விடமாட்டோம்.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
மக்களுக்காக போராடும்,
மக்களுக்காக போராடும்,
மக்களுக்காக போராடும்,
மக்களுக்காக போராடும்.
வழக்கர் மீது பொய் வழக்கை,
வழக்கர்
வழக்கர் மீது பொய் வழக்கை
வழக்கர் மீது பொய் வழக்கை
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே.
போடாதே நீ போடாதே.
போடாதே நீ போடாதே.
போடாதே நீ போடாதே.